சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆடித்திங்கள் 27ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஆகஸ்ட் 12 திங்கட்கிழமை, 8ஆம் வளர்பிறை நாள் முழுவதும் சுவாதி விண்மீன் காலை 7 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ் மறையாகிய முப்பாலிலே இருந்து 827வது திருக்குறள். சொல்வணக்கம் முன்னார்கண் கொள்ளற்க வில்வணக்கம் தீங்கு குறித்த மேயான். ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு திருந்து தேவன்குடி மூன்றாம் திருமுறை. கரைதலொன்றுமிலை கருதவல்லார் தமக்கு உரையில் ஊனமில்லை உலகினில் மன்னுவர் திரைகள் பொங்கப் புனல் பாயும் தேவன்குடி அறையில் வெண்கோவனத்தடிகள் வேடங்களே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. ஏழு கொலாமவர் ஊழி படைத்தன ஏழு கொழாமவர் கண்ட இருங்கடல் ஏழு கொலாமவர் ஆளும் உலகங்கள் ஏழு கொலாம் இசையாக்கினதாமே. நிழல்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. ஆறும் எதிராதபலியாகிய சலந்தரனை ஆடியதனால் ஈரும் வகை செய்து அருள் புரிந்தவன் இருந்த மலை தன்னை வினவில் ஊரு மரவ மொழிகொள் மாமணி உமிழ்ந்தவை குலாபி வரலால் காரில் கடிந்த கனகமென விளங்கு காளத்தி மலையே. சுந்தரமூர்த்தி நாயனார், சேரமான் பெருமாள் நாயனார், ஓம் பிரகாஷ் அடிகளார், கிருபானந்த வாரியார், காரைக்கால் அம்மையார், திருக்குறிப்பு தொண்டர், பெரிய பெருமாள் நம்பி, பெரியாழ்வார், திருவரங்கப் பெருமாளரையர், கட்டங்குடி ரெட்டி சுவாமி, குமாரவேல் மௌனகுரு சாமி, அழகிய சிங்கர், வேல் சிவசாமி ஆகிய அருளாளர்களோடும் திருவானைக்கா, ராமேஸ்வரம், திருவையாறு, திருக்கோகரணம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய விளக்கு வடிவ சுவாதி விண்மீன் மூன்றாம் திருமுறை. கல்லவட மொந்தை குழல் தாளமலி கொக்கரையரக்கமிசை பல்லபட நாகம் விரி கோவனவர் ஆளும் நகரின்பரையலே நல்ல மட மாதரர நாமும் அவிற்றியதிருத்தமும் முழுக கொல்லவிட நோயகள் தரப்புகழ் கொடுத்தருளு கோகரணமே.
சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொற்றா அம்மலங்கழி என்பருடு மறி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் மாலையும் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் 47. போற்றி நீரணிந்துருத்திர சாதனம் புண்டிடு ஐந்தெழுத்துள்ளே சாற்று நீ குரு ஆதி மூவுருவையும் தாழ்ந்திரஞ்சி இவை செய்தால் மாற்றலாம் பிறப்பிறப்பினை நெஞ்சமே மன்றுளாடியதாளும் தோற்றும் உள்ளொளிக்குள்ளொளியாய் அதைத் தொழுது வாழ்தலுமாமே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. தந்தை தாய் மனையாதிய சார்பு தவிர்ந்து மெய்யுணர்வு பெற்றிட சிந்தை திறத்தால் துறவு மேற்கொள்ளத் துணை உரியாதீனம் வந்தனை வழிபாடு ஆதிய சுருங்கி மாதவர் தளர்ந்தனர் அந்நிலை மாற நாச்சி முத்து அடிகளை உலகவர் நயந்தார் என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.